இந்த வருஷம் பர்த்டே என்னால மறக்க முடியாது, அந்த அளவுக்கு ஹாப்பி.
எங்க நிக்கிறோம்? வழியா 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 அங்க லாத்திரத்து கிளம்பிட்டாங்களே. எங்களை முடிட்டு ஒரு வார்த்தை வாரியான இதுல வா வாரியான்னு கேட்கற இல்லையா? எங்களை ஒரு வார்த்தை கேட்க மாட்டியா எங்களுக்கு?
பிறந்த
ஆ ஸ்ரீ கௌரி லட்சுமி இல்லம் ஆத்துல இருக்கா? ஐய் காத்து வருது இன்றைக்கு. சரி, அப்ப இன்றைக்கு என்ன பிறந்த நாளுக்கான தான் போறியா கதிராமத்துக்கு? அப்ப
கோயிலுக்கு போறேன்.
என்ன என்ன வேண்ட போறாய்? கடவுளே எனக்கு வேலை கல்யாணம் ஆகணும், கடவுளே வேலைக்கு நான் வெளிநாடு போயிடணும், அப்படியா?
சி
அப்ப
இருக்கலாம்.
அப்படியே இருக்கலாம், அப்படித்தானா? சரி ஓகே. முதல்ல இனிய இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். எத்தனை வயசாச்சு கேட்டு வைப்போம்.
26.
26 தான். என்ன கிடக்கடி, என்ன இவ்வளோ காலம் கிடக்கு? ஆ கல்யாணத்தை கட்டாத அப்படி ஏறி கண்ணி அழிஞ்சு போட்டு ஏன்னா அப்படித்தானே? ஆ வேலைக்கு கல்யாணம் கட்டியான்னு போவீங்கடா. சரி ஓகே. அப்போ நீங்கள் சொன்னீங்க தான் சர்ப்ரைஸ் வந்தால் எடுக்காதீங்க அப்படின்லாம் சொன்னீங்க. ஆனால் வந்தது வந்து வெளியே இருந்து வந்ததால் நான் தட்ட முடியல. சரி, நான் குழு கொடுக்குறேன், கண்டுபிடிங்க சரியா? அதனால நான் ஒன்றும் பண்ண முடியாது. அந்த உடசை நான் நிப்பாட்டல தானே, எனக்கான ரைட்ஸில் தானே அது. சரி, முதல்ல ஹாப்பி பர்த்டே. அந்த கேக் எடுங்க வெளியில. ஒரு சின்ன ஸ்டூடெண்ட் தான் விட்டு வந்தாங்க. பொல்லாத உலகத்திலே ஏன் என்னை படைத்தாய் இறைவா. ஏனடி இது ரெண்டு பேரும் வந்து அப்படி பின்ற நீங்கள் அப்படி ரெண்டு பேரும் உங்களோட மென்டல்.
சும்மா
ஓ ஏதோ ஸ்கூல் போற பிடி பிள்ளைகள் மாதிரி தெரியுமா? பிடி பிள்ளைகள் இப்படி தான் பிடிட்டு போற முந்தி. நானும் படிச்சேன், நான் பள்ளிக்கூடத்துல இப்படி தான் வர வழியா. ஏ மூடி டிஸ்டர்பா இருக்குமா ப்ரோ? அவுட் விட்டா எந்த ஆத்து
நான் உங்களோட ஒய்ஃபை பார்த்து தான் பழகினாங்க.
அம்முடி உங்க கார் காணிக்குது. ஆள் காருக்கு ஏதோ பழகம் சாப்பிட்டு இருக்குது. அவன் தான் பழகம் சாப்பிட்டு இருக்கா, இங்க பழகம் சாப்பிடுறது அவனுக்கு மேல பெருமாள் இப்போ கொஞ்சம் தான். சரி, எங்க சூருண்டு தாங்களப்பா.
நம்ம இந்த கதையை திறந்தது தானே.
அப்ப என்ன 12 மணிக்கு கேட்கல மட்டும் மாடி வீட்டுல
நீங்க விஷ் பண்ணுவீங்கன்னு எதிர்பார்த்து நான் விஷ் பண்ணல.
12 மணிக்கோ? 12 மணிக்கோ?
12 மணிக்கு இல்ல, விஷ் பண்ணுவீங்கன்னு
அப்ப நான் தான் நேரம் வாரனே, அப்புறம் என்ன? எனக்கு எப்பயுமே அந்த போன்ல விஷ் பண்றது, 12 மணி விஷ் பண்றது அதான் சர்ப்ரைஸ் தானே.
நீங்க நேர வருவீங்கன்னு எனக்கு தெரியாது.
விஷ் பண்ணா அப்புறம் சர்ப்ரைஸ் போயிடும். சரி, அதனால காத்திருப்பு நல்ல விஷயம். ரைட். TND surprise சார்பா வாழ்த்துக்கள், என் சார்பா வாழ்த்துக்கள், என் குடும்பம் சார்பா வாழ்த்துக்கள். மலேசியா மங்கள் விஷயம்.
நன்றி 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 நன்றி.
ஏன் நான் காத்து இருக்கிறேன்? நான் கதா வாடியாக கொண்டு பிள்ளைய கொண்டு வந்து நீ கதா போட்டுறாய். சரி ஓகே. இந்த கேக் பிடிக்கும். ஒரு மினி கேக். என்ன சின்னவன் தானே நீங்கள் எல்லாரும் தானே?
ஓ
எல்லாருக்கும் பண்ணியாச்சு. இவங்க என்ன பண்ணாங்க உனக்கு?
எல்லாம் பண்ணிட்டாங்க.
என்ன எல்லாம் பண்ணாங்க சொல்லுங்க கேட்போம்.
அம்மா ஹாஃப் ஹிட் பண்ணினவா.
அம்மா எனக்கு 10ஆம் மாசம் 18 போட்டு நீ காலுக்கு கொள்ளுடன் நான் போடுவேன், பரவாயில்லை. ஏன்னா காப்பு தான் அவசியம் ஒன்றும் இல்லை. சரி பாப்பா, நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு. ஓகே, வேற? ரெண்டு சொல்லி காப்பா. பென்டன் பேர் போட்டிருக்காடி, இல்லாட்டி ஆட்டே போட்டிருக்கலாம்.
அப்பா
ஓகே, வேற?
அந்த கதா திறந்து கொண்டு
வேற அண்ணா.
இந்த மற்ற மூக்குலேயும் ஓட்ட ஃப்ரீயா இருக்கு, இன்னொரு மூக்கு சுத்துவான். மற்ற மூக்குலேயும் ஓட்ட ஃப்ரீயா இருக்கு, இன்னொரு மூக்கு ஊத்துவோம்.
இங்கால குத்தத்தான் மேடம்.
சரி, அப்ப கேக் பிடிச்சிருக்கா?
ஓ பிடிச்சிருக்கு.
ரைட், அழகான இதயம் போட்டு தன்னுடைய அன்பை வழிகாட்டி இருக்கா ஒரு பொம்பளை பிள்ளை. ரைட்,
பொம்பளை பிள்ளையா?
ஆமா, இதையும் கொடுத்துருவோம். இது வந்து விஷிங் கார்டு கொடுக்க சொன்னா உங்களுக்கு. இதுல வந்துட்டு எடுத்து வாட்சி பாருங்க.
இதான் திறந்தா எடுக்கலாம். இந்த கதவை எல்லாரும் கொண்டு வரையலாம். வீடு கிட்ட கொண்டு வந்தா இப்ப எடுக்கிறாங்க.
சரியா, இது வந்து உங்களுக்கு இந்த டிப்ஸ் செலவு இருக்குல்ல, கதறாம போறீங்க, எவ்வளவு செலவு இருக்கும் சின்னதா.
ஐயோ எனக்கு யாருன்னு தெரியல.
அந்த அமௌண்ட் வந்து இப்போதைக்கு தான், அப்புறம் நாளைக்கு அக்கௌண்ட்ல போட்டு விடுறான்னு சொன்னாங்க. ஓ வரும், அங்க இருந்தா வெறும் இன்றைக்கு கொஞ்சம் ரான்ஸ் பண்ண கஷ்டமா என்ன முடியலையான்னு சொன்னா. சரி, எங்க இந்த ஃப்ரேம் கிடையாது, அது கொடுத்தா தெரியும். ஆள் கொடுத்து தெரியுமா?
யாரு
என்ன என்ன கடை திருப்பி அந்த படம் தான் சொல்லுங்க, யார் கொடுத்தது சொல்லுங்க.
யாரா இருக்கும்?
யாரா இருக்கும் கிரியா சொல்லுங்க. சரி, இது வந்து எங்கள் சார்பாக. சரியா, இது வந்து யாருமே கொடுக்கல, இது எங்கள் சார்பாக. ஹாப்பி பர்த்டே கௌரி என்று போடப்பட்டிருக்கு. And thank you for choosing us. எங்களை நீங்கள் தேர்வு செய்ததற்காக நன்றி.
ஓ
அதற்காக எங்களுடைய சார்பாக உங்களுக்கு TND surprise தர கிஃப்ட் இது. சரியா, ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. ரைட், இது நான் கொடுத்தது, மிச்சம் கொடுத்தது வேற ஒரு ஆள். சரி சொல்லுங்க, யாரு?
யாருன்னு தெரியா?
சாவுடி சாவு, எத்தனை பேருக்கு விட்டு போக முடியும் கேள்வி கண்டுபிடிக்க வேணும்.
அக்கா என்னடா
பேர் என்ன? பேர் என்ன?
கௌசி எல்லாத்தையும் மைதிலி அக்கா.
நான் சொன்னா வெளியில இருந்து அந்த அன்னைக்கெல்லாம் கட்டி பிடி நீ வடிவா வச்சுப்பாரு.
வெளியில எல்லாம்.
நீ யாருக்கு யாருக்கெல்லாம் சர்ப்ரைஸ் பண்ணி வச்சுப்பாரு,
ஆ
யாருக்கு யாருக்கெல்லாம் கடத்தை சர்ப்ரைஸ் பண்ணி வச்சுப்பாரு.
கௌசி கௌசி தான், வேற எதுவும் இல்லை.
வந்தது வந்தது வெளியே இருந்து நீ ஒருக்கா கட்டி பிடிச்சி முத்தம் எல்லாம் கொடுத்தா எங்க கல்யாண வீட்டுல வச்சு
அவங்க எல்லாம் ஹிப் தந்துட்டாங்க.
செஞ்சுட்டு சர்ப்ரைஸ் அனுப்புறது வாய்ப்பு இருக்குமில்ல.
இல்ல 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 இல்ல.
அடியா யோசிங்க.
மயூரா அண்ணா, கௌசி, தம்பி, சித்தி
ஆ ஆ யார் தம்பி? ஆ எல்லாம் கொடுத்துட்டாங்கன்றீங்க. இந்த ரெண்டு முடியை முன்னு கூட்டிட்டு ஆத்திய படுற பாடாப்போ அதை இழுக்கிறது அதுதான் விட நீங்க.
எல்லாம் சேர்ந்து சேர்ந்து.
அப்புறம் என்ன இந்த முடியை இழுத்துட்டா பின்ன அவன் முன்னு விட்டு அப்புறம் இழுக்கிறாரு.
ஆ
ஏன் இப்படி நிற்கிறியா வித்தியாசமா?
வித்தியாசமா இருக்கணும்.
சரி, ஆனா ஒரு அழகு தான், தனி அழகு. சில சில விஷயங்கள் அதெல்லாம் எடுத்து அப்புறம் என்னத்துக்கு இதான் நான் சொல்றது. என்ன சிகை அலங்காரம், என்ன சிகை அலங்காரம் அப்படி இப்படி. ரைட், வாழ்த்துக்கள், மகிழ்ச்சியா இருக்கும். நிறைய உறவுகள் இந்த மாதிரி நல்லா ஃபன் பண்ற வாழ்க்கையை வாழ்ற தெரிஞ்சாலும் ஒரு நீ தான். சரியா, நல்லா வாழ்ற. இப்படித்தான் கதிராமணும், ரிப் போகணும், அங்கால பஸ் இரண்டு போது பார்த்து போங்க. ஆறு வைஃப்
ஏத்தி விடாத அவளை, ஏத்தி விடாத அவளை,
வேண்டாம்.
நான் அபசமா சொல்லல.
சும்மா இரு.
என்ன
ஏத்தி விடாத அவளை. அவ ஏன் கொப்புடா நிக்கிறாள் இப்ப?
ஆ அப்ப யார் ஏற்றி விடுது? முதல்ல யார் ஏற்றி விடுது?
கூட போய் ரெண்டு வாரம் சொல்லி விட போனா ஓட வேண்டியதா.
ஆனா வாழ்க்கைன்றது வாழ்க்கை. நான் இந்த வேலையே இந்த நினைக்கிறேன் சுத்துறது லாத்தோணும். வாழ்க்கைன்றது பயணப்படுறதெல்லாம் வாழ்க்கைன்னு. அப்ப நல்லா எல்லா இடத்துக்கும் போய் வாங்க, மகிழ்ச்சியா இருங்க, முக்கியமா கவனமா இருக்கும். கவனம் கண்டிப்பா தேவை. சரியா? ஆடி கொண்டு போற பஸ் போயிட்டு வரல.
நீங்க வேற இல்லையா?
நானே எங்க வரணும்? நானே முருகன் தான்.
நீங்க எல்லா இடமும் மறந்தீங்க தானே?
கதிராமன் ஓடுறது இல்லை, வந்தா வருவேன்.
வேற இல்லையா?
சரி, ஓகே, ரைட், அதை கொடுத்துருவோமா? கடைசி ஆப்ஷன் உங்களுக்கு யாருன்னு?
கௌசி அக்கா.
ஆமாஜி, யாரு?
சோரா இல்லையண்டா இல்லையண்டா இல்லை, அவனோட பேர்லாம் இல்லை, நீங்கள் பாருங்க, கொடுத்தவங்க பேர் இல்லை பாருங்க.
ஆ ஏன் இந்த கொலவர் இப்படி எல்லாம் பேக் பண்ணா நான் என்ன உடைக்கிறது?
அது பேக் பண்ண தான் இருக்கும். ஒரு தங்கச்சி நினைக்கிறது இல்லை பாரு, முன்னே முன்னே வடியா இருக்கா பாப்போம்.
அப்படி
சரி, அது ஹாப்பி 26 பர்த்டே கௌரி என்று சொல்லி உங்களுடைய அக்கா என்ன, அவாக்கு பேர் கௌசி, உங்களுக்கு பேர் கௌரி.
ஓ
என்ன பொறுத்தோப்பா இங்க யாருக்கும் கவுன்னு இருக்கு, கவு கவு
ஆ பவுண்டு கோயில் மாடு நிக்குது.
அதுதான் கேட்டேன். நீங்களும் மாடு இல்லை என்ன கவுன்னா தான் மாடு. இது மாட்டு மாடுரி தமிழ்ல மொழி வைப்போம். கௌரிய தமிழ்ல மொழி வைத்தா மாடுரி, கௌசி மாடுசி, மாடசி நல்லா இருக்குல்ல புது பேர். சரி, ஓகே, வாழ்த்துக்கள். என்ன சொல்ல போறீங்க உங்களுடைய அக்கைக்கு? எதிர்பார்த்தீங்க அக்கை இப்படி செய்வாங்க, நீங்க அக்கைக்கு செய்வீங்க, அக்கா அக்கா உங்களுக்கு செஞ்சா என்ன? இது பதிலுக்கு பதில் ரிவெஞ்ச் தானே.
எதிர்பார்க்கவில்லை கொஞ்சம் கூட.
கதிரை வந்து போற கிரியா வாங்கும் கிரியா வாங்கும். நான் பவுனியால இருந்து பறந்துன்னு வாரு.
நீங்க எந்த சர்ப்ரைஸுக்கு எந்த பர்த்டே வர மாட்டீங்கன்னு சரியா கவலைப்பட்டேன் நான்.
சி, நான் வருவேன் கண்டிப்பா.
ஏன் இல்ல
என்ன இதெல்லாம் நாங்கள் ஏற்கனவே பண்ணியாச்சு. அப்ப பர்த்டே ஞாபகம் அதெல்லாம் பண்ணாங்க. சரியா, ரைட். அப்ப இந்த மாதிரி உறவுகள், அன்பு உறவுகள் இன்றைக்கு நீடிக்கட்டுமாம்மா. வாழ்த்துக்கள் அம்மா. இனி ஓட சரான்னு தெரியும், வெளிநாடு போய்க்கிறியா, கொஞ்சம் குடும்பத்தை பெருக்கிறீங்கன்னா ஓட சர வாய்ப்பு இருக்கு. சரி, ரைட்,
ஓட வேற எங்கட பக்கத்துல வேற நான் எடுத்து தருவேன்.
எடுத்து தருவீங்க. ரைட், ஓகே, சரியா, ரைட். கேட்க விடுவோமா? கௌசி வாங்களா? அப்போ வந்து ஒரு கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்து அவருக்கு உங்களை அன்பை வழிகாட்டுங்க. ஆச்சு பக்கத்துல வீடியோ என்ன அவன் சீப்பா நினைக்கிறேன் தோழி பண்றது கொஞ்சம் மரியாதை.
பாத்தீங்களா நீங்க சொன்னதை போச்சு இப்ப.
என்னடி பண்றீங்க ரெண்டு பேரும்? ஜெய்
ரகசியம் கதைக்கிறாங்க.
ஜெய் இஞ்சல பிரேம், இஞ்சல பிரேம் கேக்கு. இது வடிவேல காமெடி, கிரிக்கெட் மேல போய் படுத்துருவோம் தெரியுமா? அந்த மாதிரி நீங்க பஸ்ஸில் போய் என்ன குத்தி வழியா தெரியும், சும்மா நடிக்க கூடாதுங்கம்மா. சரியா, ரைட். அப்ப அக்கா கேப்ப கல்யாணம் தான் கேப்ப கல்யாணம், அதுக்கு ஒரு சர்ப்ரைஸ் கொண்டு வரணும்.
ரெண்டு பேரையும் ஒரே மாதிரி
மாப்பிள்ளை உண்டு தானே? சரி, ஓகே.
என்ன கொலவரி.
இல்ல ஆளுக்கு ஒரு மாப்பிள்ளை சொன்னா தப்பா கூட நல்லது. சரி, happy birthday to you, happy birthday to you, happy birthday dear Gowri, happy birthday to you. என்ன செய்றீங்க நீங்க?
இந்த வருஷம் பர்த்டே என்னால மறக்க முடியாது, அந்த அளவுக்கு ஹாப்பி.
அதான் சுத்த போறீங்க, அதே மாதிரி ஆனந்தம் தானே. கத்தி தெரியுங்களா? கத்தி கிடந்து நம்ம கத்தி யாருக்கு காரு மூலம் வந்துடுவா.